இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
1 நாளாகமம் 4வது அதிகாரம் அதனுடைய 9வது வசனம், யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாய் இருந்தான். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை கனமுள்ள ஒரு மனிதனாய் மாற்ற விரும்புகிறார். யாபேஸ் ஜெபித்த பொழுது கர்த்தர் அவனை கனமுள்ள ஒரு மனிதனாய் மாற்றினார். யாபேசனுடைய வாழ்க்கையிலே பல துக்கங்கள் இருந்து, பல போராட்டங்கள் இருந்து, பல வேதனைகள் இருந்து, பல பாடுகள் இருந்தது. அந்த பாடுகள் மத்தியில, அந்த போராட்டத்தின் மத்தியில, அந்த அழுகையின் மத்தியில, அந்த துக்கத்தின் மத்தியில ஆண்டவரை நோக்கி ஜெபித்தான். அவன் ஜெபித்த பொழுது, ஆண்டவரிடத்திலே விண்ணப்பம் பண்ணின பொழுது, கர்த்தர் அவனுடைய ஜெபத்தை கேட்டு அவனுடைய துக்கத்திலிருந்து அவனை விடுதலையாக்கி அவனை ஆசீர்வதித்து அவனை கனமுள்ள ஒரு மனிதனாய் மாற்றினார். இந்த நாளிலும் கூட ஏதோ ஒரு காரியம் உங்களை துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறதா? அல்லது ஏதோ ஒரு காரியம் உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறதா? ஏதோ ஒரு காரியம் உங்களை அழவைத்து கொண்டிருக்கிறதா? அந்த அழுகையின் மத்தியில கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணுங்க. உங்க ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் துக்கத்தை மாற்றி உங்களை கனமுள்ள ஒரு மனிதனாய் கர்த்தர் மாற்றுவார். யாபேஸ் சொந்த குடும்பத்தார், சொந்த தாயார் புறக்கணிக்கப்பட்டவனாய் இருந்தான், தள்ளப்பட்டவனாய் இருந்தான், ஒதுக்கி வைக்கப்பட்டவனாய் இருந்தான். அவனுக்கு தாய் ஒரு பெயர் சூட்டினாள், இவன் துக்கத்தை உண்டாக்குகிறவன் என்று. அந்த துக்கத்தின் மத்தியிலும் தள்ளப்பட்ட நிலைமையிலே ஆண்டவரை நோக்கி ஜெபிப்பதில் அவன் சோர்ந்து போகல. ஆண்டவரை நோக்கி ஜெபிப்பதில் அவன் தளர்ந்து போகல. ஆண்டவரை பிடித்து கொண்டான். என்னை ஆசீர்வதியும் ஆண்டவரே, என் எல்லையை பெரிதாக்கும் ஆண்டவரே, உமது கரம் என்னோடு கூட இருக்க வேண்டும், தீங்கு என்னை துக்கப்படுத்தி விடக்கூடாது, எனக்கு இறங்கும் தெய்வமே என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி முறையிட்ட பொழுது, அழுத பொழுது, கூப்பிட்ட பொழுது கர்த்தருடைய வேண்டுதலை கேட்டு அவனுக்கு இறங்கி அவனை ஆசீர்வதித்தார். அவனை கனமுள்ள ஒரு மனிதனாய் மாற்றினார். உங்களையும் கனமுள்ள மனிதனாய் ஆண்டவர் மாற்றுவார்.
ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணுங்க. எது உங்களை துக்கப்படுத்துதோ, ஒருவேளை உங்க குடும்பம் உங்களை துக்கப்படுத்துதா, உங்க குடும்பம் உங்களை புறக்கணிச்சு வச்சிருக்குதா, குடும்பம் உங்களை அழ வைக்குதா, யாரெல்லாம் உங்களை அழ வைக்கிறாங்களோ அவர்கள் மத்தியில நீங்க ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணுங்க. அவர் உங்களை கனப்படுத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் யாபேசை கனமுள்ள மனிதனாய் மாற்றின தேவன், இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்களை எல்லாம் கனப்படுத்தும். உம்முடைய பிள்ளைகளை கனமுள்ள மனிதர்களாய் மாற்றும். எந்த இடத்துல தள்ளப்பட்டாங்களோ, அவமானப்படுத்தப்பட்டாங்களோ, புறக்கணிக்கப்பட்டாங்களோ, பாடு அனுபவித்துக் கொண்டிருக்கிறாங்களோ, அந்த இடத்துல அவங்களை கனப்படுத்தி ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.